Number 9, 18, 27 இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு உண்டான ஒவ்வொரு அதிர்ஷ்டமான விஷயங்களையும் இங்க பார்ப்போம். இவங்களுக்கு வந்து இவங்களோட லைஃப்ல வந்து சிலர் யாருக்காவது ரொம்ப இடம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப கிராண்டடா எடுத்துக்குவாங்க. அதாவது எப்படி சொல்றது, இவங்க கூட வந்து படுக்க என்ன இருக்க இடம் கேட்டா படுக்க பாய் கேட்பாங்கன்ற மாதிரி நிறைய கேரக்டர் இவங்களோட லைஃப்ல வருவாங்க. அதனால இவங்க யாருக்கு என்ன லிமிட்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத தெளிவா இருந்தணும். ஏன்னா இவங்க வந்து மைண்ட் பயங்கர ஓப்பனா இருக்கும். சில இடத்துல வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இவங்க என்ன சப்போர்ட் வேணாலும் பண்ணுவாங்க. அதாவது அவங்க கையில இருக்கிறத கூட கொடுத்து ஹெல்ப் பண்ணக்கூடிய மைண்ட் செட் வந்து இவங்களுக்கு வரும். ஸோ அது யாரும் யூஸ் பண்ணிக்காத இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அனலைஸ் பண்ணிட்டு பண்றது ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து அடிக்கடி ட்ராப் பண்ணப்படுவாங்க. யாராவது வந்து இவங்கள டார்கெட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து எப்படின்னா இவங்க கூட சேர்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 9 நம்பர் இருக்கவங்க கூட சேர்றவங்களுக்கு எல்லா வேலையும் நடக்க ஆரம்பிச்சிடும். இவங்க வந்து ஒரு கம்ப்ளீஷனை கொடுப்பாங்க ஒவ்வொரு விஷயத்துலயும். இவங்க எடுத்த வேலைய முடிக்காம விடவே மாட்டாங்க. அவங்கள சுத்தி இருக்கவங்க வந்து இவங்க கூட சேர்ந்தாலும் அதை வந்து முடிக்காம இருக்கவே மாட்டாங்க. இந்த 9ஆம் நம்பர் கூட பிறந்தவங்க கூட எப்பவுமே பகச்சுக்கவே கூடாது. ஏன்னா இவங்க எப்பவுமே லைஃப்ல யூஸ் பண்ணுவாங்க, கைட் பண்ணுவாங்க, ரொம்ப டேலண்டடா இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு வேலைக்கு போறாங்க அப்படின்னா இவங்களோட டேலண்ட் வந்து லக்கை விட டேலண்ட் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அந்த டேலண்ட்லயே வந்து அவங்க இது பண்ணுவாங்க. பெரிய சில இடத்துல வந்து அவங்கள நம்ப வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து பண்ணுனா நல்லது அப்படின்னா வந்து டக்குன்னு நம்ப மாட்டாங்க. அது வந்து ரொம்ப லாஜிக்கலான வேலை மட்டும்தான் அவங்களால பார்க்க முடியும். அப்படிதான் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நிறைய லேர்னிங் எக்ஸ்பீரியன்சஸ் வந்து லைஃப்ல கிடைச்சிட்டே இருக்கும். அதாவது நிறைய கத்துக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இவங்க வந்து சும்மாவும் இருக்க மாட்டாங்க. ஒரு ஃபுல்லா படிச்சு முடிச்சு ஒரு வேலைக்கு போயிட்டாங்கனாலும் அடுத்தது லேர்னிங் வந்து பண்ணிட்டே இருப்பாங்க. அடுத்தது என்ன கத்துக்கலாம், அடுத்தது என்ன பண்ணலாம், இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணலாமா, அது பண்ணலாமா அப்படின்ற மாதிரி அவங்களோட மைண்டுக்கு வந்து ஒரு லிமிடேஷன்ஸே வைக்க மாட்டாங்க. தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஜாய் ஆஃப் கிவிங் நிறைய இருக்கும். ஜாய் ஆஃப் கிவிங்னா அவங்க வந்து கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுல ஒரு ஹாப்பினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுக்கு ரிசீவ் பண்றதை விட அந்த ஹெல்ப் பண்றது கொடுக்கறது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஜாய் ஆஃப் கிவிங் நேச்சர் இருக்கனாலேயே அவங்களுக்கு வந்து பண வரவு வந்து பெட்டரா அவங்களோட கையில ஏற்பட ஆரம்பிக்கும். இவங்க வந்து எந்த இடத்துல எல்லாம் வந்து சில தானங்கள், அன்னதானங்கள், ஹெல்ப் எல்லாம் பண்றாங்களோ அவங்க பண்றதுக்கு மேல அவங்களுக்கு பணம் வந்து சேர்ந்தே தீரும்.
இவங்களுக்கு வந்து இவங்களோட இமேஜினேஷன்லாம் பயங்கர ரிச்சா இருக்கும், ரொம்ப ஹைஃபையா இருக்கும். இது ஒரு இந்த மாதிரி இப்படிலாம் இருந்தா அப்படின்னு வந்து கேட்கறதுக்கே வந்து ஏதோ படம் பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அந்த இமேஜினரி ஸ்கில்ஸ் வந்து இவங்களுக்கு ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரி இவங்க அடிக்கடி வந்து மைண்ட் ரொம்ப போர் அடிக்கும் இவங்களுக்கு. மல்டி டாஸ்கிங் தான் இவங்களால இவங்க பண்ணுவாங்க. மல்டி டாஸ்கிங் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒரு 2-3 வேலையை ஒரே டைம்ல பண்ணிட்டு இருக்கிறது, வேலையும் பார்ப்பாங்க, போனும் பேசுவாங்க, இந்த சைடு ஏதோ எழுதிக்கிட்டும் இருப்பாங்க, எல்லாமே ஆல் இன் ஆல் வந்து நடக்கிற மாதிரி ஒரு மல்டி டாஸ்கிங் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகே, இவங்களுக்கு உண்டான வேலை எது வந்து பெட்டரா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இவங்களுக்கு வந்து அயன் அண்ட் ஸ்டீல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வேலை பண்றாங்க அப்படின்னா அது உங்க என்ன நல்லா ஷைன் ஆவாங்க. ஆர்மியில ரொம்ப ஷைன் ஆவாங்க. அதே மாதிரி டாக்டர் பண்றாங்க அப்படின்னா, டாக்டருக்கு படிக்கிறாங்கன்னா அதுல ரொம்ப சப்போர்ட்டிவான கேரக்டரா சொசைட்டிக்குள்ள இருப்பாங்க. அடுத்தது வந்து இவங்களுக்கு உண்டான ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதிர்ஷ்டமா இவங்களுக்கு லக்கியா இருக்க கூடிய ஃப்ரெண்ட்ஸோட நம்பர்ஸ்லாம் என்னன்னு பார்த்தா 1 2 3 7 9, 1 2 3 7 9 இவங்க. அப்புறம் 4 and 6 இவங்கெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இவங்க கூட இருப்பாங்க. அடுத்தது வந்து இவங்களுக்கு உண்டான கிழமை, லக்கியான கிழமை எது அப்படின்னு பார்த்தோம்னா திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை ரொம்ப லக்கியான கிழமையா இருக்கும். இவங்களுக்கு உண்டான லக்கியான கலர்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா சிகப்பு கலர், வெள்ளை, மஞ்சள், இது லக்கியான கலர்ஸா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு லக்கியான ஸ்டோன்ஸ் கிறிஸ்டல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டோப்பஸ், முத்து, பேர்ல், அடுத்தது ரூபி, கார்னெட் கிறிஸ்டல்ஸ், இதெல்லாம் நல்லா இருக்கும். அப்புறம் சிகப்பு கலர் கிறிஸ்டல்ஸ் இவங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். ரெட் கார்னிலியன் இவங்களுக்கு ஃபேவர் பண்ணும். பிளட் ஸ்டோன் இவங்களுக்கு ஃபேவர் பண்ணும். இந்த கிறிஸ்டல்ஸ்லாம் கூட வச்சுக்கலாம். ஓகே, இவங்களுக்கு உண்டான ஃபுட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தா ஸ்பைசஸ் சம்மந்தப்பட்ட கார்லிக், ஜிஞ்சர் இதெல்லாம் ரொம்ப கார்லிக், ஜிஞ்சர், ஆனியன் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். அதே மாதிரி சாலட் வந்து அவங்களோட ஃபுட்ல டெய்லியுமே எடுத்துக்கணும். சாலட் எடுக்க எடுக்க அவங்களோட லைஃப்ல ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இருப்பாங்க, எங்கேயுமே ஹோல்ட் ஆக மாட்டாங்க. இவங்க ஃபுட்டு இவங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் இவங்களோட டயட்ல. அதே மாதிரி ஆப்பிள்ஸு, அதுக்கப்புறம் மஸ்டர்டு இவங்களோட டெய்லி லைஃப்ல எப்படியும் கடுகு வந்து சமைக்கிறப்ப போட்டுருவாங்க. பட் அந்த மஸ்டர்டு வந்து இருக்கணும். மஸ்டர்டு ஆயில் யூஸ் பண்றது இவங்களுக்கு ரொம்ப நல்லது.
இவங்க வந்து எதை தவிர்த்துக்கணும்னா இவங்க ஆல்கஹால் எடுக்கிறத மினிமம் லெவல்ல வச்சுக்கணும். அப்படி ஆல்கஹால் எடுக்கிறவங்களா இருந்தாங்கன்னா ரொம்ப ஹை லெவலுக்கு போயிடக்கூடாது இவங்க. ஏன்னா ஒன்ஸ் அதுக்குள்ள போயிட்டாங்கன்னா வெளியே வர மாட்டாங்க. அதனால மினிமம் லெவல்ல ஆல்கஹால் யூசேஜ் இவங்களுக்கு இருந்தாதான் பெட்டர். ஃபேட்டி ஃபுட்ஸை முடிஞ்ச அளவுக்கு இவங்க அவாய்ட் பண்ணணும். ஓகே, இவங்களுக்கு எந்த வயசுல இவங்களோட லைஃப்ல பெரிய பெரிய மாற்றங்கள் பார்ப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். 27வது வயசு, 36வது வயசு, 45, 54, இந்த 4 வயசு இவங்களோட லைஃப்ல நெக்ஸ்ட் பீக் கொடுக்கக்கூடிய வருஷங்கள். ஓகே, இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான எந்திரம் என்ன, அதிர்ஷ்டமான மந்திரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தா 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி. செவ்வாய் இவங்களுக்கு ரெட் கலரே வந்துருச்சு கையில பென். சரி இதுலயே எழுதிடுவோம்.
இந்த எந்திரம் வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான எந்திரம். இது வந்து நீங்க நிறைய இடத்துல பயன்படுத்தலாம். எல்லா விஷயத்துமே வந்து நீங்க கேட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. பயன்படுத்தினாதான் அதோடைய ரிசல்ட்டை வந்து நீங்க பார்க்க முடியும். ஸோ பார்க்கறதுக்கு நேயர்கள் நோட் பண்ணிட்டு அதை பயன்படுத்துங்க.
ஓகே, 8 3 10 9 7 5 4 11 6.
இது வந்து அதிர்ஷ்டம் எந்திரம்.
ஓகே, ரிமூவ் பண்ணி எரேஸ் பண்ணிட்டோம்.
மந்திரம் தெரியுதா? நோட் பண்ணிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் மறைக்கல.
ஓகே, இது ஒரு டைம் படிச்சு காமிச்சிடுறேன். தரணி கற்ப சம்பூதம் வத்யுத் காந்தி சம்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தம் சா. இது ஹஸ்தம் சொல்லி தனியா சான்னு சொல்லணும். ஹஸ்தம் சா மங்களம் பிரணமாம் யகம். இது உங்களுக்கு உண்டான மந்திரம். ஸோ உங்களோட ரொம்ப பிடிச்சவங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட குடும்ப நபர்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சா இதை பார்த்து நோட் பண்ணி வச்சு அவங்களுக்கு கொடுங்க.
அதான்.
அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்ஃபுல்க்கு மேல உங்க மேல இன்னும் கொஞ்சம் ரொம்ப பெட்டர் அட்டாச்மெண்ட்டா இருக்கும். ஏன்னா இது வந்து சும்மா ஒரு நிமிஷத்துல எல்லாம் எடுக்கல, இதுக்கு ஒரு பெரிய ஒர்க் பண்ணி நிறைய இதுல இருந்து கலெக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன்ஸு, ஸோ ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி தான் உங்களுக்கு ஒவ்வொன்றும் செலக்டடாக கொடுத்துருக்கோம். ஸோ 10 நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடணுன்றது தான் நாங்கள் பிளான் பண்ணது. ஓகே, இது கண்டிப்பா.